பொதுவாகவே எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு. அது படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாகவும் இருக்கட்டும், ஆணாகவும் இருக்கட்டும், பெண்ணாகவும் இருக்கட்டும், எல்லோருக்கும் இந்த கடவுள் நம்பிக்கை பலகாலம் என்று சொல்ல முடியாது. ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக இந்த கடவுள் நம்பிக்கை உண்டு. காரணம், அரசர்கள் கட்டிய கோயில்தான். முதலில் ஒரு மண்ணால் அவர்கள் ஒரு சிலையை வைத்து, அது ஒரு குடிசையை வைத்து வழிபட்டார்கள். மரத்தை வழிபட்டார்கள், பூமியை வழிபட்டார்கள், கடலை வழிபட்டார்கள், எல்லாவற்றையும் அவர்கள் வழிபட்டார்கள். காரணம், இந்த பஞ்ச பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தும் தான் எல்லோருக்கும் ஒரு ஆபத்தை உருவாக்குகிறது. அதனால்தான் அவர்களுக்கு பொதுவாக மக்களுக்கு இந்த ஐந்து நிலங்கள், ஐந்து பூதங்களின் மீது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கை அவர்களை காப்பாற்றியதா என்றால் அது இல்லை. ஏன் இல்லை என்றால் அப்படி யாரும் பலன் பெறவில்லை. எத்தனையோ பேர்கள் வெள்ளத்தில் மாண்டார்கள், தீயில் மாண்டார்கள், பலவிதமான இடர்பாடுகளில் சிக்கி நோயினால் இறந்தார்கள். ஆனால் எந்த கடவுளையும், இவர்கள் வணங்கிய எந்த கடவுளையும் இவர்களை காப்பாற்றவில்லை. எங்கே கோயிலும் இருக்கும், அருகாமையில் சுடுகாடும் இருக்கும், ஒரு நதியும் இருக்கும். அதை புனித நதி என்று சொல்வார்கள். நான் ஏன் விமர்சனம் செய்கிறேன் என்றால், அப்படித்தான் விமர்சனம் செய்வதில் அறியாமை, மக்களுடைய அறியாமையைத்தான் நான் இந்த பதிவு மூலம் நான் செய்கிறேன். அறியாமைதான். அதனால்தான் படித்தவர்களும் நம்புகிறார்கள், படிக்காதவர்களும் நம்புகிறார்கள். கௌதம புத்தரோ மகாவீரரோ இவர்களெல்லாம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்துக்களும் மற்ற மதங்களும் அவர்கள்தான் தங்களுடைய லாபத்திற்காக அவர்கள் இதை எல்லோருக்கும் பரப்பி நம்ப வைத்தார்கள். தோ காளகஸ்தியில் இங்கே சோழர்கள் வந்து கோயிலை கட்டியிருக்கிறார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்களுடைய பரம்பரை இங்கே வந்து அவர்கள் கோயிலை கட்டியிருக்கிறார்கள். இங்கே லிங்கம் தான் இருக்கும்.
சிவலிங்கம் அல்லது யோனிலிங்கம், ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் இணைந்துள்ள அந்த ஒரு அமைப்பு தான் அது யோனிலிங்கம். அது இவர்கள் சிவலிங்கம் என்பார்கள். அது உண்மை அவர்களுக்கு தெரியும், இதுதான் யோனிலிங்கம் என்று தெரியும். இது ஆண்குறியும் பெண்குறியும் இணைந்த ஒரு உருவம்தான், அது கல்லால் செய்யப்பட்டது தான். இருந்தாலும் அவர்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்றால் வழிபடுவதற்கு அல்ல, இது ஒரு அடையாளம்தான். இனவிருத்திக்காகத்தான் அதை அடையாளமாக வைத்தார்கள். ஆனால் இவர்கள் அதை கடவுளாக, சிவனாக, சிவபெருமானாக அதற்கு குடும்பத்தையும் வைத்து அவர்கள் மாற்றிவிட்டார்கள். அதனால்தான் நான் அதை விமர்சிக்கிறேன். ஒவ்வொரு ஆணுக்கும் ஆண்குறி இருக்கிறது, பெண்ணுக்கும் பெண்குறி இருக்கிறது. அது இரண்டும் இணைந்தால்தான் ஒரு குழந்தையே பிறக்கும். அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த யோனி லிங்கத்தை வைத்துள்ளார்கள். இதை பலருக்கு தெரிந்தாலும் அல்லது தெரியாவிட்டாலும் அவர்கள் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் அறியாமை என்று நான் கருதுகிறேன். நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு அறியாமைதான். படித்தவர்களும் படிக்காதவர்களும் அதை ஆராய்வதில்லை. ஆராய்ந்தால் அவர்கள் நம்பிக்கை கொஞ்சம் மாறும். அப்படி மாறியவர்கள் எத்தனையோ இருக்கிறார்கள். சித்தர்கள் எல்லாம் அவர்கள் இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள். அதுபோல இந்த நாத்திகர்களும் மாற மாறியுள்ளார்கள், நம்ப மாட்டார்கள். சாதாரண நம்பிக்கை உள்ளவன் தான் நாத்திகனாக மாறினான். ஆராய்ந்தான், அதை பற்றி அலசி பார்த்தான். அதில் எந்த விதமான உண்மையான விஷயங்கள் எதுவும் இல்லை என்று அவன் புரிந்து கொண்டான். அதனால்தான் அவன் அதை விட்டுவிட்டான். இதெல்லாம் ஏமாற்று வேலை, பித்தடி வேலை, செப்புடி வேலை. இப்படித்தான் அவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்கின்றார்கள். இங்கே வந்து தினமும் ஆயிரக்கணக்கானோர் பல இடத்திலிருந்து, தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா மட்டுமல்ல, மற்றும் பல இடங்களிலிருந்து இங்கே வருகிறார்கள். ஏனென்றால் கோயில் ஸ்தலம், இங்கே வழிபாடும் உண்டு, சாப்பாடும் கிடைக்கும். இதை வைத்து ராகு பூஜை என்று இவர்கள் செய்கிறார்கள். அதற்காக பணத்தை பத்தாயிரம் ஒரு லட்சம் என்று குடும்பத்தோடு வந்து செய்கிறார்கள். ஆனால் அதில் என்ன அவர்களுக்கு அதில் நம்பிக்கை என்றால், அது இனம் புரியாத ஆராயாத ஒரு நம்பிக்கைதான். நண்பர்களே, நான் இப்படி விமர்சிக்கிறேன் என்று கோபம் வேண்டாம். என்னால் இதுதான் உண்மை. அலசி ஆராய்ந்தால் உங்களுக்கும் தெரியும்.